Vijay Sethupathi sir இது என்ன ஒரு ஹோஸ்ட் பண்ண வந்திருக்கோங்கிறத கம்ப்ளீட்டாக மறந்துட்டாரா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. வந்த உடனே ஃபஸ்ட்டு கொஸ்டின் சாண்ட்ரா கிட்டே கேட்குறாரு. சாண்ட்ரா என் மேலே கோவமான்னு கேட்குறாரு. சார் உங்கள் ஃப்ரெண்டோட ஒய்ஃப்னா அதுக்காக இவ்வளோ இடமா கொடுப்பீங்க? அப்போ ஃப்ரெண்டோட ஒய்ஃப் வருத்தப்படுவாங்கன்னு சொல்லி ஃப்ரெண்டை எலிமினேட் கூட பண்ண மாட்டீங்களா? அவருக்கு நேராக கப்பை கொண்டு கொடுத்துருவீங்களா? இது என்ன மாதிரி ஒரு விஷயம்னே தெரியல. இவருக்கு ஹோஸ்ட் பண்ண தெரியாதுன்னு எல்லாரும் சொல்லும்போது நான் சத்தியமாக நம்பலை. நான் வந்து ரொம்ப அவருக்காக வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணி பேசியிருக்கேன். பட் இவ்வளோ தூரம் ஒரு ஃப்ரெண்டையும் ஃப்ரெண்டு ஒய்ஃபையும் அவர் ஃபேஸ் பண்ண தெரியலன்னா அவர் முதல்ல விஜய் டிவி கிட்டேலாம் பேசியிருக்கணும், இந்த ஷோவோட டேரக்டர் கிட்டேலாம் பேசியிருக்கணும். நீங்கள் இவங்களெல்லாம் வைல்ட் கார்டை கொண்டு வந்தீங்கன்னா எனக்கு ரொம்ப கஷ்டம். அவங்க என் கூட ரூம்மேட்ஸாக இருந்தவங்க, நாங்கள் ஒரே சீரியலில் ஒர்க் பண்ணியிருக்கோம், அவரோட ஒய்ஃப் வந்து நான் வந்து டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ண முடியாதுங்கிற மாதிரி விஜய் சேதுபதி சார் ஃபஸ்ட் டேல சொல்லியிருக்கணும். இப்போ இங்கே வந்துட்டு கேட்குறாரு, என்கிட்ட கோச்சிக்கிட்டீங்களான்னு கேட்குறாரு. இது வரைக்கும் எத்தனை பேருக்கு ரைடு விட்டுருக்காரு? எத்தனை பேருக்கு அவங்க செஞ்சாங்கன்னா அவங்க தப்பு செஞ்சாங்கன்னு ஒரு பேர் ஒரு சாரார் சொல்லுவாங்க, தப்பு செய்யலைன்னு ஒரு சாரார் சொல்லுவாங்க. அது வேறு டிபார்ட்மெண்ட் விட்டுருவோம். பட் எத்தனை பேரை விஜய் சேதுபதி சார் ரைடு விட்டுருக்காரு? எல்லாருக்கிட்டையும் போயிட்டு என் மேலே கோமா என் மேலே கோமா நான் கேட்டுருப்பாரு. ஏன் நேத்தி கூட திவ்யாவை உனக்கு வக்கு இல்லைன்னுலாம் சொல்லி பேசியிருக்காரு. அது திவ்யா கிட்ட கேட்கக்கூடாதா? தலைவலின்னு சொன்ன பொண்ணு என்னெல்லாமோ கேள்வி கேட்டிருக்காரு, திவ்யா கிட்ட கேட்கக்கூடாதா? ரெண்டு பேருக்கும் சேர்த்து தானே ரைடு விட்டார். அப்படி பார்த்தா ஒரு பிடி வந்து திவ்யாவுக்கு தான் ஜாஸ்தியாக இருந்துச்சு. ஆனால் சாண்ட்ரா கிட்ட கேட்குறாங்க. உடனே சாண்ட்ரா இல்லை சார், எனக்கு உங்கள் மேலெல்லாம் கோவம் இல்லை சார், அவர் மேலே தான் கோவம்னு சொல்லிட்டு பிரஜனை காமிக்கிறாங்க. முதல்ல பிரஜனை எதுக்கு சார் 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 சார்னு அட்ரஸ் பண்ணுறாரு? எதுக்கு இத்தனை சார்? ஏன் பிரஜனுக்கு ஒரு பேர் இருக்குல்ல, பிரஜன்னு கூப்பிட்டா என்ன? இப்படி இவர் ஷோ ஹோஸ்ட் பண்ணார்னா இவர் எப்படி ஹோஸ்ட் பண்ணுவார்? அப்போ அவங்க ரெண்டு பேர் தப்பு பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. இது விஜய் சேதுபதி சார் கொஞ்சம் மாற்றிக்கு தான் ஆகணும். உங்களுடைய கமெண்ட் சொல்லுங்கள்.